ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கண்டுபிடிங்கள் ஐந்து சுவாரஸ்யமான ஊர் பெயர்கள் கண்டுபிடி. தீக்கல் இது எந்த ஊர்? கண்டுபிடிச்சி கமெண்ட் பண்ணுங்கள். யார் சரியான பதில் சொல்கிறீங்கன்னு பார்க்கலாம். இதோ 5 நொடி. 5, 4, 3, 2, 1. ஆன்சர் திண்டுக்கல். அடுத்தது அலை ப்ளஸ் ட்ரம் இது எந்த ஊர்? இதோ உங்களுக்கு 5 நொடி. 4, 3, 2, 1. ஆன்சர் கடலூர். அடுத்தது இ ப்ளஸ் ரோடு இது எந்த ஊர்? கண்டுபிடிச்சு கமெண்ட் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. 5 வினாடி. 5, 4, 3, 2, 1. ஆன்சர் ஈரோடு. அடுத்தது நாமம் ப்ளஸ் கல் இது எந்த ஊர்? கண்டுபிடிச்சு கமெண்ட் பண்ணுங்க. இதோ 5 நொடி. 5, 4, 3, 2, 1. ஆன்சர் நாமக்கல். அடுத்தது சிவப்பு ப்ளஸ் காசு இது எந்த ஊர்? கண்டுபிடித்து கமெண்ட் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இதோ 5 நொடி. 5, 4, 3, 2, 1. ஆன்சர் சிவகங்கை. அடுத்தது விருது ப்ளஸ் நகர் இது எந்த ஊர்? கண்டுபிடிச்சு கமெண்ட் பண்ணுங்க. இதோ 5 நொடி. 5, 4, 3, 2, 1. சரியான பதில் விருதுநகர். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.